உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் எங்க திரும்பினாலும் இளம் வயதினருக்கு கூட ஹார்ட் அட்டாக், உயிரையே இழக்க நேரிடுது. அந்த ஒரு சூழல் இன்றைய காலகட்டத்துல அதிகரிச்சுட்டே இருக்கு. இதற்கு என்ன காரணம்?
அதாவது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகபட்சமான ஸ்ட்ரெஸ். அதாவது அது ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம் அல்லது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ரெண்டுமே சேர்ந்த மாதிரியும் இருக்கலாம். அதாவது மன உளைச்சல், இல்லை ரொம்ப ஃபிசிக்கல் ஒர்க் ரொம்ப செய்கிறவங்க. பட் இப்போ இருக்கிற கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் முக்கியமாக காரணமாக இருக்குது. இதுக்கு கூட சப்போர்ட்டிங்காக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த உணவு முறைகள், அந்த life style, general life style. இப்போ நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு இருக்கிற குரூப் ஆஃப் பீப்புளில் பார்க்கும்போது திடீர்னு ஒருத்தர் ஏதோ சந்தர்ப்பம் சூழ்நிலை நமக்கு ஓவர் டென்ஷன் ப்ரெஷர் வருது, இல்லை ரொம்ப உடல் உழைப்பு செய்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம உடம்பு வந்து அதை கோப்பப் பண்ணிக்கும். அந்த ஹார்ட்டு லங்ஸு எல்லாமே வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்மளால் தாங்க முடியும். பட் ஏற்கனவே வந்து நம்மளுடைய ரெகுலர் லைஃப்லேயே வந்து ஒரு சில குறைபாடுகள் இருக்கும்போது, அதாவது நமக்கு இயற்கையாகவே வந்து நம்ம நார்மல் லைஃப்லேயே வந்து சரியாக தூக்கம் இல்லை, சரியாக சாப்பிடல, ஏற்கனவே நிறைய டென்ஷன் ஓடிட்டு இருக்கு அப்படின்ற போது அந்த இருக்கிற சுமை மேலே மேலே இன்னொரு ஒரு சுமை வைக்கும் போது அது நம்ம உடல்னால அதை வந்து தாங்க முடியறது இல்லை. அப்போ அது வந்து நமக்கு ஒரு பெரிய விதமான ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி ஹார்ட்டோட செயல்பாடு பாதிக்கப்படலாம், அல்லது மூளையின் செயல்பாடு, மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை தடைப்பட்டாலும் அது ஸ்ட்ரோக் மாதிரி வரும்.
ஆமா,
ஹார்ட்டுக்கு போகிற ரத்தத்தில் பிளாக் ஏற்படும், அது ஹார்ட் அட்டாக் மாதிரி வரலாம். உடம்புல எங்கே வேணாலும் பிளாக் வரலாம். பட் இந்த ரெண்டு உறுப்புகளில் வரும்போது உடனே வந்து நமக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு பாதிப்பை கொடுத்துருது.
பாதிப்பு தெரியும் தெரியும்.
ஸோ இது முக்கியமான காரணம்.
இப்போ ஜென்ரலா பிபி சுகர் இருக்கு, அவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாம இருந்து ஹார்ட் அட்டாக் வருது, பக்கவாதம் வருது அப்படிங்கிறது இது எல்லாருக்கும் தெரிந்த அறிந்த ஒரு விஷயம்.
ம் ஆமாம்.
ஆனால் எதுவுமே இது வரைக்கும் இல்லை.
ம் ம்
ஆனால் திடீர்னு ஹார்ட் அட்டாக்கு இறந்துட்டாங்க அப்படிங்கிற போது தான் நமக்கு பெரிய ஷாக்கிங்காக இருக்கு.
ஆமாம். ம் ம் ஆமாம். இன்றைய சயின்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உடலில் வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு இது இருக்குது. அதாவது டாக்ஸின்ஸ். நம்ம உடம்புல எவ்வளோக்குள்ள இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாக இருக்கும், அதாவது தேவையில்லாத கழிவுகள் இல்லை டாக்ஸின்ஸ் கூட சொல்லலாம். இது எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஒரு ஒரு உறுப்புகள்லையுமே அந்த தேய்மானம் அதிகமாக இருக்கும். இப்போ ரத்த குழாய்கள் இருக்கக்கூடிய தேய்மானமும் அதிகமாக இருக்கும். இப்போ ரத்த குழாய்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது உள்ளே வந்து அந்த லேயர் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். அப்போ தான் ரத்த ஓட்டம் அது சீராக போகும், ஃப்ரீயாக போகும். அப்போ அதில் வந்து சில அந்த ஸ்மூத்தாக இல்லாமல் அதில் வந்து அந்த எண்டோத்தீலியம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்மூத்தாக இல்லை, இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நிறைய போய் சேர சேர என்ன ஆகும், உள்ளுக்குள்ளே வந்து நிறைய ஸ்க்ராட்ச் மாதிரி வந்துட்டே இருக்கும். ஒரு நம்ம நார்மல் இப்போ பைப்பு மாதிரி தான்.
தரை ஸ்மூத்தாக இருந்தால் தண்ணி ஃப்ரீயாக ஓடும். அங்கங்கே ஸ்க்ராட்ச் மாதிரி விழுந்துட்டு குள்ளி பள்ளமாக இருந்தால் என்ன ஆகும்? அங்கே தண்ணி அங்கே நின்று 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 போகும். அப்போ அந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. அப்போ என்ன ஆகும்? ரத்த ஓட்டம் சீராக இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் மாறுபடும். ரொம்ப ஜாஸ்தியாகலாம், ரொம்ப கம்மியாகலாம்.
ஆமாம், குறைவாக்கலாம்.
அப்போ அங்கங்கே வந்து அந்த பிளட்ல போய் மற்ற சில பிளேக் மாதிரி ஃபார்ம் ஆகும், அடப்பு ஃபார்ம் ஆகக்கூடியது. இதுதான் வந்து ஆரம்ப நிலை. ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கட்டுப்படுத்துகிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதை வந்து தூய்மைப்படுத்துகிறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ இது போன்ற பாதிப்புகளை நம்ம தவிர்க்க முடியும். அதற்கு நம்ம முக்கியமாக அதுக்கு பயன்படக்கூடியது வந்து இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்.
இப்போ இது மாத்திரம் இல்லை, இப்போ ஜென்ரலாக நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இருக்கணும்.
ம் ம்
அடுத்தது முன்னெல்லாம் நம்ம படிக்கும்போது சப்ஜெக்டில் வரும், ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது வரைக்கும் பாடியில் எந்த வலியும் இல்லாமல் இருந்தால் அது நல்ல ஹெல்த்தி பாடி அப்படிங்கிற சப்ஜெக்ட் வரும்.
ம் ம் ம்
இப்போ இப்போவே கால் வலிக்குது, கை வலிக்குது, அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி இல்லை ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு கழுத்து வலி, தோள்பட்டை வலி, கை வலி, லெஃப்ட் சைடு வரும் சிம்டம்ஸ்.
ம் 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 ஆம் ம்
அடுத்தது நெஞ்சுக்கரிப்பு, அஜீரணம், குமட்டல், வாந்தி, மயக்கம், அப்புறம் இந்த இடத்துல வலி, அல்லது வாயை திறந்து ஃப்ரீயாக க்ளோஸ் பண்ணால் கொஞ்சம் ரிலீஃப் இருக்கிற மாதிரி கூட இருக்கும்.
ம் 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 டக்குன்னு வேர்க்கும்.
தூக்கம் வராது, அதிக வேர்வை திடீர்னு இம்மீடியட்டா.
ம் ம் ம்
இது இதெல்லாம் வரத்துக்கு காரணம் பல நோய்கள், பல நோய்களுக்கு எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளோட சைடு எஃபெக்டும்.
ம் ம் ம்
இதெல்லாம் ஜென்ரல் எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்கள்.
ம்
ஆனால் யங்ஸ்டருக்கு வர்றதுக்கு காரணம் அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னீங்க, அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ.
ம் ஆம் ம்
எப்படின்னு கேட்டோம்னா, நம்ம பிளட்ல வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால் ரெண்டு தான் மூவ் ஆயிட்டு த்ரூ the body circulate ஆயிட்டு இருக்கு.
ம் ம்
நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப கவலைப்படும் போது நம்மளோட பிளட் வெசல்ஸில், ரத்த குழாய்களில் அந்த பேட் கொலஸ்ட்ரால் படிந்து அடைப்பு ஏற்பட வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ம் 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 ஆம்
அதுதான் வந்து அவர் வந்து நல்ல எக்ஸசைஸ் பாடி இருந்திருக்கலாம், நல்ல டயட் கண்ட்ரோல் இருந்திருக்கலாம், இதுக்கு முன்னாடி கொலஸ்ட்ரால் எல்லாம் நார்மல், சுகர் இல்லை, பிபி இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம் ம் ம்
ஆனால் அவருக்கு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற போது அந்த டென்ஷன், அந்த கோபம், அந்த தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி மன உளைச்சல் காரணங்களால் இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வருது அப்படிங்கிறத மக்கள் நன்றாக தெளிவாக புரிந்து கொண்டார்.
ம் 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 ம்.
கூடவே ஸ்மோக்கிங், ஆல்கஹால், அன்டைம் ஃபுட்டு, அதுலேயும் நான்வெஜ் ரொம்ப அதிகம்.
ம்.
அதாவது கண்ட நேரத்தில் கண்ட மாதிரி உணவுகள், ஒன்று சரியாக சாப்பிட்றதில்ல, இல்லைன்னா ஓவராக சாப்பிட்றது, இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ மனிதனுக்கு இந்த மாதிரி திடீர்னு.
ஆ. ம்.
ஒன்றும் இல்லை, நானே நியூஸ் நிறையா பார்த்துருக்கேன்.
ம்.
ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அப்படியே உட்காந்து ரெக்கார்ட்ஸ் எழுதிட்டு இருக்காங்க, அவங்களுக்கே ஹார்ட் அட்டாக்.
ம். ம்.
ஏன்னா அவங்க தூங்கலை, டூ டேஸாக தூங்காம ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்.
இன்னொரு தம்பி, அவரே மெடிக்கல் ஸ்டூடெண்ட், தேர்ட் இயர் படிக்கிறார். கார் வந்து கார் பார்க்கிங்ல நிறுத்திட்டாரு, இறங்கி வெளியே வரல.
ம்ஹ்ம்.
என்னன்னு பார்த்தா ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே இறந்துட்டார். அப்போ இதெல்லாம் வந்து அந்த ஓவர் ஸ்ட்ரெஸ் தான் முக்கிய காரணம்.
ஸ்ட்ரெஸ்னால வரும்.
அப்போ இந்த மாதிரி பாதிக்கிறவங்க கண்டிப்பாக நீங்க தொடர்பு கொண்டு மருத்துவரை அணுகி என்ன மாதிரி டயட்டு, என்ன மாதிரி எக்ஸசைஸ், எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் வாழணுங்கிற வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட்டுக்கு உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குன்னா இமிடியட்டாக தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு உண்டான அட்வைஸும் ட்ரீட்மெண்ட்டும் தொடங்கலாம். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.